நமஸ்காரம், astrorajeshravinkkaran. இப்போ நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது உத்திராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மகர ராசிக்கான சனி பகவான் வக்கர பயிற்சி பலன்கள். கடந்த ஜூன் 19ஆம் தேதி ஆனி 5ஆம் நாள் வர நவம்பர் 4ஆம் தேதி ஐப்பசி 19ஆம் நாள் வரைக்கும் ஏறக்குறைய இந்த 4.5 மாச காலம் சனி பகவான் வக்கர பயிற்சி காலம். ஸோ இந்த காலத்துல என்னதான் நடக்கும், உங்க மகர ராசிக்கு எப்படி இருக்கு இந்த காலம் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நமது பதிவுகளை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துக்கிட்டு இருக்க சகோதர சகோதரிகள் கீழே இருக்க பெல் பட்டன் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கான வீடியோக்களை ரெகுலரா போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு ஊக்கமாகவும் உத்வேகமாகவும் இருக்கும் அப்படின்ற மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. இப்ப சனி பகவான் உங்களுக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்க பிளேஸ்மெண்ட் பாத்தீங்கன்னாக்கா 2 என்று சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஏழரை சனியில கடைசி ரவுண்டு. சோ இந்த நேரத்துல சனி வக்கர பயிற்சி காலம். பொதுவாகவே ஒரு கிரகம் வந்து வக்கரம் அடைகிறாங்க அப்படின்னாக்கா மிகுந்த ஆற்றலும் வலிமையும், அதாவது வந்து ஒரு அசுர பலத்துல இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான் அந்த வக்கர பயிற்சி காலமே. உங்களுக்கு மகர ராசிக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ராசிநாதனே சனி பகவான் ஆகுறார். சோ உங்க ராசிநாதனே சனி பகவானே இப்ப வந்து வக்கரம் ஆகுறதுனால அவர் முதல்ல நன்மை செய்ய வேண்டிய இடத்துல நன்மை செய்ய வேண்டிய ராசி கேட்டகரியில பாத்தீங்கன்னாக்கா நீங்க தான் வரீங்க. ஏன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்காரு. உங்க மகர ராசிக்கு 2ஆம் இடத்துல கும்பராசியில் இருக்காரு. அதுவும் சனி பகவானின் சொந்த வீடு. இதுல 3ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ராகு பகவான் சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இதுல சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு வந்து 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் 10 என்று சொல்லக்கூடிய தொழில் கர்ம ஜீவன ஸ்தானாதிபதியும் ஆகிறார். அப்பேற்பட்ட 2 சுபாதிபத்தியத்துக்குரிய சுக்கிர பகவான் உச்சமாகின்ற அந்த வீட்டுல வந்து ராகு பகவான் சஞ்சாரம் பண்றதுன்றது சுக்கிர பகவானின் தலைவன் தான் ராகு பகவான். அதாவது சுக்கிர பகவான் அப்படின்றவர் பாத்தீங்கன்னாக்கா ஒரு கம்பாரிசனுக்காக ஒரு கலோக்கியலா சொல்லணும் அப்படின்னா ஒரு சரக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ராகு பகவான் பாத்தீங்கன்னாக்கா சாராயம், கள்ள சாராயம், இந்த ரேஞ்சு தான் இவங்களுக்கான ஒரு உவமை. ஏன் இவங்களை வந்து சரக்குக்கும் சாராயத்துக்கும் கள்ள சாராயத்துக்கும் ஒப்பிட்டு சொல்றோம் அப்படின்னாக்கா சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னாக்கா யோகங்களையும் போகங்களையும் சிற்றின்ப ஈடுபாடுகளையும் ஆஷா பாஷங்களையும் கொடுத்து ஒரு மனுஷனை வந்து படுகொலியில தள்ளுறதுல அவர் நம்பர் 1. கொடுத்து கெடுக்கிறவரு சுக்கிர பகவான்னா கொடுத்து கெடுத்து அவனை அழிச்சு ஒண்ணு இல்லாம ஆக்கி நோவேராக்கி அவன் பேரை டேமேஜ் பண்ணி ஊரை விட்டு உலகத்தை விட்டு அனுப்புறது ராகு பகவான். அப்ப இவங்களை வந்து எப்படின்னு சொல்றது, நம்ம சரக்கு சாராயம் கள்ள சாராயத்தோட நம்ம கம்பேர் பண்ண முடியும். மற்ற பிளானட்ஸ்னா மற்ற கிரகங்கள்லாம் அப்படி இல்லை. இவங்க சுக்கிர பகவான் ராகு பகவான் அப்படின்னாலே ஹேண்டில் வித் கேர். ஸோ அப்பேற்பட்ட சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து 3ஆம் இடத்துல அந்த ராகு பகவான் வாங்குற நட்சத்திர சாரம் பாத்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி நட்சத்திரம். அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல அவர் வந்து பின்னோக்கி வந்துட்டு இருக்காரு. அவர் எப்பவுமே பின்னோக்கி வர கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான். சோ அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். இங்க உங்களுக்கு மகர ராசியில இருக்க உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் வந்து வக்கரமாகி பின்னோக்கி வர நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரம். இந்த சதய நட்சத்திரத்துக்கு அதிபதி பாத்தீங்கன்னாக்கா ராகு பகவான். சோ சனி பகவான் ராகு பகவான் நட்சத்திர சாரம் வாங்குறாரு, நட்சத்திர பாதம் வாங்குறாரு. அங்க ராகு பகவான் சனி பகவானுடைய நட்சத்திர சாரம் நட்சத்திர பாதம் வாங்குறாரு. சோ இந்த வக்கர நேரத்துல, இந்த சனி பகவான் வக்கர நேரத்துல இந்த நட்சத்திர சார பரிவர்த்தனை வேற ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கூடுதல் ஒரு பிளஸ் பாயிண்ட். இதோட கூட இது மட்டும் இல்லாத 3 குடையவர் 5 குடையவர் வேற பரிவர்த்தனை. மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி முன்னேற்ற தைரிய வீரி காதல் சல்லாப சங்கத்துக்குரிய குரு பகவான் இப்ப 5ஆம் இடத்துல இருக்காரு. அந்த 5 குடைய சுக்கிர பகவான் வந்து உச்சமாயிட்ட வீட்டுல இப்ப ராகு பகவான் இருக்காரு. ஸோ சுக்கிர ராகு பகவான் குரு பகவான் எக்ஸ்சேஞ்சிங் ஹவுஸ் பரிவர்த்தனை யோகம். ஸோ மகர ராசிக்கு பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் எந்த சைட்ல பார்த்தாலும் அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய இடத்துல வந்து மகர ராசிக்காரங்க இருக்கீங்க. மகர ராசிக்காரங்க எப்பவுமே வந்து பெருந்தன்மையின் சிகரம், பரோபகாரி நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் மகர ராசி. உத்திராடம் மாவட்டம், திருவோணம் மாவட்டம், அவிட்டம் மாவட்டம். அதாவது அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு கெடுதல் பண்றதுக்கு ஒரு மனசே வராது. மனசறிஞ்சு நல்லதுதான் செய்யணும்னு நினைப்பீங்க. ஒரு கெடுதல் நடந்துருச்சு அப்படின்னா கூட உங்களை மீறி நடந்துட்டா கூட அதுக்காக முதல்ல ஃபீல் பண்ற ஆளு நீங்க தான். உங்களுக்கு நல்லது நடக்கணும், அடுத்தவங்களுக்கு நன்மை நடக்கணுமே, தீமை நடந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் மகர ராசி. அப்பேற்பட்ட உங்களுக்கு இப்ப இந்த சனி பகவான் பெயர்ச்சி காலம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, பரோபகாரி மக்குப்பிளாஸ்திரி மகர ராசிக்காரனுக்கும் மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு மகிழ்ச்சி கடலில் நீந்தி மகோன்ன வாழ்வு பெறும் நேரமே இந்த சனி பகவான் வக்கர காலம், வக்கர நேரம். தொழில் கஷ்ட நஷ்டங்கள் நீங்கி கையை ஊனி கரணம் போட்டு வட்டியோட ஒட்டதை பிடிக்கிற நேரம் தான் இந்த சனி பகவான் வக்கர பயிற்சி காலம். ராகு பகவான் குரு பகவான் பரிவர்த்தனை யோகம். மகரத்தான் மனைவி மனசா மகிழ்ச்சியை விதைச்சா பொன் பொருள் பூமி பாக்கியத்தை தங்கு தடை இல்லாம அறுவடை பண்ணுவானே. பல எதிர்ப்புகளை கடந்து அல்பாயுசு கண்டம் நீங்கி உத்தியோகத்தில் உயர்வு காணும் நேரம் இந்த சனி வக்கர நேரம். உத்தியோகத்தில் உயர்வு பெறுவானே மகரத்தான் இந்த சனி வக்கர காலத்திலே. அதாவதுங்க 33 வயசு ஒரு பிஇ எம்பிஏ படிச்சுட்டு ஒரு ஏரோநாட்டிக்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இன்னைக்கு அது ரிலேட்டடான ஒரு கம்பெனில இருந்துட்டு இருக்க ஒரு ஆளு பாத்தீங்கன்னாக்கா வேலையில ஒரு பிளெக்சிபிலிட்டி இல்லை, பயங்கர ஜீனியஸ். மகர ராசிக்காரங்க எப்பவுமே வந்து ஜீனியஸ் தான். அவங்கள மிஞ்சின வந்து ஒரு அறிவாளி ஒரு ஜீனியஸ் பிறந்துதான் வரணும். ஆனா இவங்ககிட்ட இருக்கிற ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னாக்கா மனசு இருக்கிறத ஓப்பனா பட்டுன்னு அப்படியே தேங்காய் உடைக்கிற மாதிரி உடைச்சிருவாங்க. ஸோ இப்படி பேசும்போதே பாத்தீங்கன்னாக்கா அதுல நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். ஸோ இதனாலேயே பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து எந்த வேலையிலுமே ஒரு பிஇ பண்ணிட்டு ஒரு எம்பிஏ முடிச்சுட்டு 33 வயசாகியும் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து ஒரு 7-8 கம்பெனி மாறிட்டாரு. எந்த கம்பெனிலுமே வந்து ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம்ன்ற மாதிரி சொல்லிக்கிற மாதிரி இல்லை. எல்லாம் 3 மாசம் 4 மாசம் 5 மாசம் கேஸ் தான். ஸோ இப்படி போயிட்டு இருந்தது. இப்போ மகர ராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த வந்திருக்கிற நேரம் பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குடையவர் 5 குடையவர் பரிவர்த்தனை, சுக்கிர ராகு பகவான் குரு பகவான் பரிவர்த்தனை, இரண்டாம் இடத்து குடும்பஸ்தானத்து சனி பகவான், அதுவும் இப்போ எஸ்பெஷலி இந்த வக்கர சனி பகவான் பயிற்சி பலன்கள். இந்த வக்கர பயிற்சி பலன்கள் அப்படின்னாக்கா இதெல்லாம் வந்து ஒரு மாசம் 2 மாசம் முன்னாடியே ஆக்டிவேட் பண்ணலாம். ஜூன் 19ஆம் தேதின்றது பாத்தீங்கன்னாக்கா மார்ச்ல இருந்து வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த நேரத்தில் பாத்தீங்கன்னா சடனா அவருக்கு வந்து ஒரு ப்ரொபோசல் ஒர்க் அவுட் ஆகி, ப்ரொபோசல்னா வேலை இல்லை, லவ்ஸ் ஒர்க் அவுட் ஆகி நீ பொண்டாட்டி வந்த நேரம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு கம்பெனி கிடச்சி, இந்த கம்பெனியில பார்த்தீங்கன்னாக்கா பொண்டாட்டி வந்து இவருக்கு அட்வைஸா வந்துட்டதுனால வாயை திறக்கிறதே இல்லை, வேலையில பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து யார் எது கேட்டாலும் வந்து ஊ ஆ ஊ ஆ, எஸ் நோ நோ எஸ், அவ்வளவுதான். கருத்து சொல்றதே இல்லை. ரொம்ப பேசணும் அப்படின்னாக்கா டிஸ்கஸ் லேட்டர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கழுவுற மீன்ல நழுவுற மீன் மறுபடியும் எஸ்கேப் ஆகி போக வேண்டியதுதான். ஸோ இந்த மாதிரி இதுல மனைவி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இவர் உத்திராடம், அவங்க அவிட்டம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு அற்புதங்கள் அதிசயங்கள் இப்ப நடந்துருச்சு. வீட்டுல இருக்கிறவங்க ஆச்சரியம். இது நாள் வரைக்கும் வந்து நம்ம வந்து நம்ம சொல்லும் போது எடுத்துக்கல, பெற்றவங்க சொல்றாங்க. பொண்டாட்டி வந்து சொல்ல வேண்டிய விதத்துல சொன்ன உடனே இன்னைக்கு வந்து என்னடானாக்கா வாயை திறக்கிறதுல மனசு இருக்கிறது வந்து ஓப்பனா பேசுறதே இல்லை, அப்படி டிப்ளமேட்டிக்கா போறான். சரி, எல்லாத்துக்கும் ஒரு நேரங்காலம் வரணும்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசாத்திக்கிறாங்க. அதே மாதிரி 52 வயசு அண்ணாச்சி, நல்ல மனுஷன், 4 பேர்த்துக்கு உதவுறதுல வந்து குறியா இருக்கிற மனுஷன். அவர் வியாபாரம் பண்றதே பாத்தீங்கன்னா சம்பாதிச்சு வீடு வாங்கணும், வாசல் வாங்கணும், பொண்டாட்டிக்கு பொன் பொருள் நகை நட்டு சேர்க்கணும் அப்படின்றதுலாம் கிடையாது. கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணலாம், நம்மளால முடிஞ்சது சார், அவ்வளவுதான் சார் அப்படின்னு. நல்ல ஒரு அண்ணாச்சி. என்ன ஒண்ணு அப்படின்னாக்கா சடனா அவரு எதிர்பார்க்காத மாதிரி கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இத்தனையும் வந்து பீடி சிகரெட்டு வெத்தலை பாக்கு பொடி சரக்கு சாராயம் எந்த ஹேபிட்டும் கிடையாது. அதாவது வந்து உப்பு அதிகமானதுனால வந்து சிறுநீரக கோளாறுகள் வந்து சிறுநீரகம் செயலிழந்தது. செயலிழந்து டயாலிசிஸ் கண்டிஷன்ல இருந்துகிட்டு இருந்தாரு. டயாலிசிஸ் கண்டிஷன்ல இருந்து அதுவும் டயாலிசிஸும் பண்ண முடியாத ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜுக்கு போனாரு. மாற்று கிட்னி வைக்கிறதுக்கு பாத்தீங்கன்னாக்கா அது கிட்னி உடனே கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் வந்து டிக்கெட் வாங்கிடுவார்ன்ற மாதிரி அவருடைய நிலைமை போயிட்டு இருந்தது. ஒரு சிறுநீரக சிகிச்சை மையத்திலேயே தங்கி, அதாவது வந்து ஒரு ஆயுர்வேதா மெத்தட்ல ஒரு மூலிகை மருந்துகள் அதெல்லாம் கொடுத்து பண்ற ஒரு இடத்துல அங்கேயே இருந்து பண்ணிட்டு இருந்தாரு. அங்க இருக்கிறவங்களும் சரி இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், இன்னும் ஒரு மாசமோ 2 மாசமோ அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த சனி பகவான் வக்கர பயிற்சி காலம் வந்த உடனே பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜூன் மாசம் 19ஆம் தேதி சனி பகவான் வக்கர பயிற்சி வருது. இவர் கரெக்டா வந்து சொல்லி வச்சாங்கன்னா இந்த 19ஆம் தேதியிலிருந்து அப்படின்னு நச்சுன்னு எந்திரிச்சு உட்காந்துட்டாரு. அங்க இருந்தவங்க ஆச்சரியம், என்னடா ஏதுடா அப்படின்ற மாதிரி. நல்லா சாப்பிட்றாரு, தண்ணியெல்லாம் கொஞ்சம் அளவா அவங்க சொல்ற மாதிரி அட்வைஸ் பண்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சுக்கிறாரு. நடைப்பயிற்சி பண்றாரு, உடற்பயிற்சிகள் எல்லாம் பண்றாரு, கொஞ்சம் தேறி வந்துட்டாரு. அவரு வந்து பார்த்து பேசும்போது பார்த்தாக்கா இவருக்கா ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆகி இந்த மாதிரி கடந்தாரு, டயாலிசிஸ்ல கடந்தாரு அப்படின்ற மாதிரி, இவருக்கா கிட்னி தேவைப்பட்டது அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்ப மறுபடியும் ஒரு டாக்டர் செக்அப் பார்த்தாக்கா கிட்னி ஃபங்க்ஷனிங் வந்து அப்படி வந்து அப்படி இன்க்ரீஸ் ஆகுது. அதாவது ஃபங்க்ஷனே ஆகாம இருந்த சிறுநீரக அந்த செயல்பாடுகள்லாம் இழந்த செயல்பாடுகள் குறைஞ்சு இருந்தது, செயல்பாடுகள் இல்லாம இருந்தது. இப்போ வந்து செயல்பாடுகள் துவங்கி கொஞ்சம் கொஞ்சமா பாத்தீங்கன்னா அப்படி விரிவடையுது, கொஞ்சம் கொஞ்சமா வந்து இம்ப்ரூவ் ஆகுது. டாக்டர் சொல்றாங்க ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கரெக்டா போயிட்டு இருக்குது. கொஞ்சம் இந்த உப்பு புளி காரம் அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க, கொஞ்சம் கரெக்டா இருந்ததுன்னா இந்த நடைப்பயிற்சி உடற்பயிற்சிலாம் கொஞ்சம் கரெக்டா பண்ணீங்க, எதுவும் ஸ்ட்ரெஸ் வச்சுக்காதீங்க, அதை அப்படியே அப்படியே நிதானமா அப்படி போங்க, பக்குவமா போய்க்குங்க அப்படின்ற மாதிரி சொன்னோம். கடையில வந்து உட்கார்ற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டாரு. இப்போ மகர ராசிக்காரங்க சொல்லணுமா, நான் தான் சொல்றேன், பரோபகாரி ராசின்னு 4 பேருக்கு நல்லதே நினைக்கிறோம் மகர ராசிக்காரங்க.
அவன் பரோபகாரியா இருக்கிறதுனாலதான் அவன் வந்து ஒண்ணும் தெரியாத ஒரு மக்கு பிளாஸ்திரி முட்டாள்னு நினைக்கிறாங்க. அவனை மாதிரி மகர ராசிக்காரன் மாதிரி ஒருத்தன் வந்து புத்திசாலி வந்து பாத்தீங்கன்னாக்கா உலகத்திலே கிடையாது. சந்திரபாபு பாட்டுல பாடினா மாதிரி தான், புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி பெறுவதில்லை, வெற்றி கண்ட மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லைன்ற மாதிரி மகர ராசிக்காரங்க வந்து அவ்வளவு ஹைலி ஜீனியஸ். பட் பாத்தீங்கன்னாக்கா இன்னமும் லைஃப்ல பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஆவரேஜ் சுச்சுவேஷன்லயே, அந்த ஒரு பாவர்ட்டி சுச்சுவேஷன்லயே, இல்ல அந்த ஒரு மேல வர்றதுக்கான அந்த போராட்டத்திலேயே இன்னமும் இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா அதுதான் வந்து நிதர்சனமான ஒரு உண்மை. ஆனா வந்து மற்றவர்களை வாழ வைக்கின்ற ராசி, மற்றவர்களை ஏற்றி விடுகின்ற ராசி, மற்றவர்களை தூக்கி விடுகின்ற ராசினாங்க மகர ராசின்னு அடிச்சு கேரண்டியா சொல்லலாம். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த சனி பகவான் வக்கர பயிற்சி காலத்துல உங்களுக்கு உங்களுடைய மனைவி மூலமாகவே உங்களுடைய உற்றார் உறவினர், சொந்த பந்தம், நண்பர்கள், முன்ன பின்ன தெரியாதவங்க கூட, ஏன் முன்ன பின்ன தெரியாதவங்களாலையும் உதவிகள் கிடைக்கப்பெற்று ஆதாயங்கள் அடைய பெற்று நீங்கள் ஒரு நல்ல நிலைக்கு, ஒரு மகோன்னத நிலைக்கு வரக்கூடிய இடத்துல, மகிழ்ச்சி கடலில் நீந்தக்கூடிய இடத்துல மகர ராசிக்காரங்க இருக்கீங்க. ஏன் அப்படின்னாக்கா சனி பகவான் வக்கர பயிற்சி காலம், கூடவே இந்த சனி பகவான் வாங்குற நட்சத்திர சாரம், ராகுவோட நட்சத்திர சாரம் வாங்குறாரு, நட்சத்திர பாதம் வாங்குறாரு. அங்க ராகு பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து அவர் பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதன் சனி பகவானுடைய நட்சத்திர பாத சாரம் வாங்குறாரு, உத்திரட்டாதி நட்சத்திரம். இங்க சனி பகவான் சதய நட்சத்திரம். சோ நட்சத்திர பாத சாரத்துக்கு ஒரு பெரிய வலிமை உண்டு. அது பரிவர்த்தனைக்கு அது இன்னும் மிகப்பெரிய ஒரு ஆற்றல் உண்டு, வலிமை உண்டு. ஏற்கனவே வக்கர காலம். ஸோ இதுல பாத்தீங்கன்னாக்கா எல்லா விதத்துலையுமே எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னாக்கா படிப்புல வந்து ஒரு அஷ்ட தரித்திர அஷ்ட சோம்பேறியா இருந்துகிட்டு இருப்பான் ஒரு பையன், ஒரு பொண்ணு. இப்ப பாத்தீங்கன்னாக்கா வந்து பிக்கப் ஆகி இதே வந்து இவங்களா இப்படி அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அவங்க பிக்கப் ஆகி மக்கப் பண்ணாமலே அடிச்சு தூள் கிளம்பி படிச்சு எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு படிச்சாங்க அப்படின்னாக்கா மக்கப் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இதுதாங்க சிம்பிள் மேட்ரு, சிம்பிள் கான்செப்ட். அதனால கிளாஸ்ல பாடம் நடத்தும் போதும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா போதும். சும்மா ஒரு 5 நிமிஷம் ஒரு மேட்டரை கிராஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 50 நிமிஷத்துக்கு அவங்க வந்து அப்படியே சொந்தமாவே எழுதுவாங்க. நீங்க மக்கப் பண்ணது பாத்தீங்கன்னாக்கா ஏத்துனது எப்படி இருந்தாலும் இறங்கிடும், நிக்காது. ஆனா இயற்கையா இருக்கிறது என்னைக்கு இருந்தாலும் அப்படியே நிற்கும். அதனால ஒரு 2 நிமிஷம் நீங்க உங்களுக்கு கோடு போட்டா போதும், நீங்க ரோடை போட்டுருவீங்க. படிப்புலையும் நீங்க ஒரு உயர்வுகள், உன்னதங்கள், ஒரு சிறந்த மேன்மைகளை அடையக்கூடிய ஒரு இடத்துக்கு நீங்க வந்துருவீங்க. அதே மாதிரி வீடு வாசல் அமையலையே கொள்ளலையே அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்க, தவிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப வீடு வாசல் ஆட்டோமேட்டிக்கா வந்து அமையிற நேரமாக இது இருக்கும். இந்த 4.5 மாச காலத்துல சனி பகவான் வக்கர பயிற்சி காலத்துல இந்த 4.5 மாதங்கள்ல பல விதமான அற்புதங்கள், அதிசயங்கள், வினோதங்கள் எல்லாமே மகர ராசியை தேடி நாடி ஓடி வரும். உங்களுக்கு அதனால வந்து மனம் மகிழும். ஏன்னா எப்பவுமே வந்து அடுத்தவனுக்காக அடுத்தவனுடைய கஷ்டத்தை பார்த்து துடிக்கிறவங்களாச்சே நீங்க. அப்படி இருக்கும்போது பகவான் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணாத விட்டுருவாரா? எம்பெருமான் சிவபெருமான் அர்த்த நாரீஸ்வரர். அதனால கவலையே படாதீங்க. அடிச்சு தூள் கிளப்புற இடத்துல நீங்க இருக்கீங்க அப்படின்னாக்கா அதுல பொய்யே இல்லை, கடுகளவு கூட மிகையே இல்லை. நின்று போன கல்யாணம் கூட நடக்குங்க. விவாகரத்தாகி வீட்டுல இருக்கிற பொண்ணு கூட பாத்தீங்கன்னாக்கா அடுத்த கல்யாணம் நடக்கும். விட்ட புருஷனை தேடி வந்து மறுபடியும் கல்யாணம் பண்ணிட்டு போவான். ஏதோ மிராக்கள் நடக்கும், எப்படி எப்படியோ நடக்கும்.
சின்ன பையன் நினைப்பான். சின்ன பையன் பாத்தீங்கன்னா படிச்சுட்டு வேலை பார்த்து இந்த வீட்டுக்கும் பணம் கொடுப்பான். வீட்டு கஷ்டத்தை புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்குவான். ஸோ மகர ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா மகான்களின் ராசி. சுருக்கமா சொன்னாக்கா நீங்க கவலையே பட வேண்டாம். உங்களுடைய நல்ல மனசுக்கு ஏற்ற நேரத்தை உங்களுடைய ராசிநாதன் சனி பகவானே உங்களுக்கு இப்போது ஈட்டி தருவார். நீங்க மறக்காம காகத்துக்கு ஒரு பிடி சாதம் தினமும் முடிஞ்ச வரைக்கும் வைங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணி வாங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் உங்கள் ராசிநாதன் சனி பகவான் வக்கர பயிற்சி காலத்துல திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 3, 4, 5, 6, 7, 8. ஸோ மங்கி கிடந்த மண்ணோட மண்ணா மக்கி போய் கிடந்த மகர ராசிக்காரங்களுக்கு பூமியை பொளந்துகிட்டு மேல வர நேரம் தான் இந்த சனி பகவான் வக்கர பயிற்சி காலம். ஸோ உங்களுக்குன்னே உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு, வக்கரம் ஆகிறாருன்னு சொன்னா கூட பொய்யில்லை. உங்களுக்கு எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரர் அனைத்து ஆற்றல்களையும் உங்களுக்கு அளிப்பார். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.